திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வீசுகின்ற நறுமணத்தை பொறுத்துத்தான் மலர்களுக்கு மதிப்பு இருக்கின்றது. அதுபோல மனிதர்களாகிய நாம் பேசும் வார்த்தைகளை பொறுத்துத்தான் நமது வாழ்க்கையும் இருக்கிறது. வாழ்க்கையில் நமக்கு ஆயிரம் தடைக்கற்கள் வந்தாலும் அதையும் கடந்து சென்று நின்றுவிட்டால் கூட பல்வேறு உயிரினங்கள் பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகள் நிறைந்த தடாகம் போன்று ஆகிவிடலாம். ஒருவேளை எதிர்வரும் ஒவ்வொரு தடைகளையும் தகர்த்தெறிந்து சென்று சென்று கொண்டிருந்தால் சமுத்திரத்தினை அடையும் நதியினை போன்று நாமும் நம்முடைய இலக்கினை எளிதில் அடைந்து விடலாம். ஆக சவால்கள் நிறைந்த செயலில்தான் சாதனையும் ஒளிந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய துணிவும் திறமையும் தங்களிடம் இருக்கின்றது, நம்மிடம் இருக்கின்றது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பொதுவாக நாம் வாழும் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை ஒரு சீட்டாட்டம் போன்றது. குலுக்கி போடும்போது எந்த சீட்டு வருகிறது என்பது நமது விதியாக கூட இருக்கலாம். ஆனால் வந்த சீட்டில் எப்படி ஆடுவது என்பது நம்முடைய மதியை பொறுத்தது. ஆகையால் நல்லதை சிந்திப்போம், நல்லவர்களை சந்திப்போம், வெற்றி அடைவோம் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.